அப்போ நீங்கள் இந்த சீசன் ஜெயிக்கிறதுக்காண்டி விளையாடலை, அடுத்த சீசன் டீம் செட் பண்ணுறதுக்காண்டி விளையாண்டுருக்கீங்க. இப்படி நான் சொல்லலைங்க, தலை தோனி வாயால இருந்து தான் இந்த வார்த்தை வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நேற்று வரைக்கும் சிஎஸ்கே எப்படியும் கம்பேக் கொடுத்து பிளே ஆஃப்க்கு போயிடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை சிஎஸ்கே ஃபேன்ஸ் மனசுல ஒரு மூலையில இருந்துட்டு தாங்க வந்துருந்துச்சு. ஆனால் எப்போ இவங்க மும்பை கிட்ட தோத்தாங்களோ அப்பவே இருந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கை வந்து போயிருச்சு. இதுல இந்த நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி நேற்று தோனி மேட்ச் முடிஞ்சோடனே ஒரு விஷயம் சொன்னாரு பாருங்க, அதுல சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் நொந்து போயிட்டாங்க. நேற்று மேட்ச் தோத்ததுக்கு அப்புறம் தோனி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்னும் எங்களுக்கு 6 மேட்ச் வந்து இருக்கு, முடிஞ்ச அளவுக்கு இந்த மேட்ச் எல்லாத்தையும் வின் பண்ணி நாங்கள் பிளே ஆஃப்க்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணுவோம், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட்டை வந்து போடுவோம். ஒருவேளை எங்களால் பிளே ஆஃப்க்கு போக முடியலன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் வந்து அடுத்த சீசனுக்கான டீமை இப்போ இருந்தே செட் பண்ண ஆரம்பிச்சிருவோன்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து கேட்டவுடனே தான் தோனி ஃபேன்ஸ்ல இருந்து எல்லாருமே செம காண்டில் இருக்காங்க. தோனி வாயால இருந்தாப்பா இந்த வார்த்தை வந்திருக்கு, அப்ப இவங்களே முடிவு பண்ணிட்டாங்க சிஎஸ்கே பிளே ஆஃப்க்கெல்லாம் போக மாட்டாங்க, சும்மா இந்த சீசனை வச்சு அடுத்த சீசனுக்கு டீம் செட் பண்ணிக்கலான்னு அந்த மைண்ட் செட்ல தான் வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க போல. இவ்வளோ நாள் அந்த மைண்ட் செட்ல விளையாண்டுட்டு இருந்தாங்க, இப்போ அதை அவங்களோட வாயாலே வெளியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த ஒரு விஷயத்துக்கு பயங்கரமா எதிர்ப்புகளை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இதே தோனி அவர்கள் என்ன சொல்லியிருக்கணும், எப்பா எல்லா மேட்சும் முடிஞ்சு போச்சு, இன்னும் 6 மேட்ச் இருக்குல்ல, அந்த 6 மேட்சையும் நாங்கள் வின் பண்ணி கூட நாங்கள் வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போவோம், நாங்கள் பெரிய கம்பேக்கை அப்புறம் கூட கொடுப்போம் அப்படின்னு நேற்று வந்து தோனி சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே தோனியை வந்து பாராட்டியிருப்பாங்க. ஏன்னா இது மாதிரி ஐபிஎல்ல பல தடவை நடந்திருக்கு. போன சீசன்ல ஆர்சிபி ஸ்டார்டிங்ல 7 மேட்ச்ல ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சாங்க, அதுக்கப்புறம் ஒரு பெரிய கம்பேக்கை கொடுக்கலையா. இதே 2010 சிஎஸ்கேவும் அதே மாதிரி ஒரு கம்பேக்கை தானே கொடுத்தாங்க. அப்போ என்ன சொல்லியிருக்கணும், 2010 நடந்தது திரும்பவும் நடக்கும், நாங்கள் வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ரசிகர்களோட மனசை நல்லா குஷிப்படுத்துகிற மாதிரி பேசணும். அதை விட்டுட்டு ரசிகர்கள் கொஞ்சம் நஞ்ச நம்பிக்கை வச்சுருந்தா கூட, இல்லைப்பா இந்த தடவை நாங்கள் ட்ரை பண்ணுவோம், ஆகலைன்னா அடுத்த சீசனில் பார்த்துக்கலாம்னு சொல்லி இது மாதிரி இவங்க பேசுனாங்கன்னா இது எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? இப்போ சிஎஸ்கே கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனையே இதுதாங்க, கொஞ்சம் கூட ஜெயிக்கணும் அப்படின்ற இன்டென்ட்டே காமிக்க மாட்றாங்க. அவங்க இஷ்டத்துக்கு நாங்கள் எங்கள் இன்டென்ட்டுக்கு விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போகிற போக்கில் விளையாடுறாங்க. இதனால தான் ஒவ்வொரு மேட்ச்லையும் தோற்று போயிடறாங்க. நேற்று மேட்ச்ல என்னாச்சு, 17 வயசு பையன் ஆயுஷ் மாத்ரே வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. 17 வயசு பையன் அவ்வளோ பாடுபட்டு விளையாடுறாரு. பின்னாடி வந்த சீனியர் பிளேயர்ஸ் என்ன பண்ணியிருக்கணும், அந்த இன்னிங்ஸை அப்படியே பில்டு பண்ணி கொஞ்சம் நல்லா விளாண்டுக்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டு யார் எப்படி விளாண்டா என்னப்பா, நாங்கள் மரம் தான் நடுவோம்னு சொல்லிட்டு தொடர்ந்து மரம் நட்டுட்டே இருந்தால் என்ன பண்ணுறது? சரி, பேட்டிங்கில் தான் சுமாரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க.
பவுலிங் காம்பினேஷன் நல்லா செட் ஆயிருந்துச்சு. அன்சுல் காம்போஜ் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு. அவரை கழட்டி விட்டுட்டு நேற்று மேட்ச்ல அஸ்வினை உள்ள கொண்டு வந்தே தீருவோம்னு சொல்லிட்டு உள்ள கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா? இதையெல்லாம் பார்த்தா என்னங்க வந்து சொல்றது? நேற்று என்ன மேட்ச் சென்னையில் நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் சிஎஸ்கே டீம்ல எதுக்கு 3 ஸ்பின்னர்ஸ் தேவை? எதுக்கு தேவையில்லாம 3 ஸ்பின்னர்ஸை போட்டு வந்து மேட்ச் விளையாடுறாங்க? இஷ்டத்துக்கு சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து மேட்ச் வின் பண்ணணும்லாம் சேஞ்சஸ் பண்ண மாட்டோம்ப்பா, எங்கள் இஷ்டத்துக்கு போர் அடிச்சா நாங்கள் டீமில் சேஞ்சஸ் பண்ணிகிட்டே இருப்போம்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப மோசமாக போயிருங்க. ஆல்ரெடி சிஎஸ்கே ஃபேன்ஸு செம்ம காண்டில் வந்து இருக்காங்க. கொஞ்சமாவது சிஎஸ்கே ஃபேன்ஸை திருப்திப்படுத்துகிற மாதிரி இனிமேல் வரப்போகிற மேட்ச்லேயாவது நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாதான் சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து சந்தோஷப்படுவாங்க. இல்லைன்னா சிஎஸ்கே ஃபேன்ஸே செம்ம காண்டாயிருவாங்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் வரப்போகிற மேட்ச்லேயாவது சிஎஸ்கே நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.